ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி 10 நிமிஷத்தில் ஈஸியாக சிக்கன் கிரேவி எப்படி பண்ணலான்னு பார்க்கலாங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நான் அரை கிலோ சிக்கன் எடுத்திருக்கேங்க. அதை நல்லா கழுவிக்கலாங்க. கழுவி எடுத்து வச்சுருக்கேங்க. ஒரு அரைக்கிறதுக்கு தேவையான பொருட்கள்: ஒரு ஸ்பூன் மிளகு, அரை ஸ்பூன் சோம்பு, அரை ஸ்பூன் ஜீரகம், 4 சின்ன துண்டு பட்டை, 4 கிராம்புங்க. இதில் ஒரு ஸ்பூன் மிளகாய் தூள் போட்டு நம்ம அரைச்சி வச்சுக்கலாங்க. அரைச்ச இதுலேயே 3 ஸ்பூன் வந்து இஞ்சி பூண்டு விழுதும் சேர்த்திக்கலாங்க. ஒரு பெரிய சின்ன பல்லாரி வெங்காயத்தை இது மாதிரி நீள வாக்கில் கட் பண்ணி அதுவும் போட்டு எல்லாம் ஒன்றா அரைச்சி தனியாக வச்சுக்கலாங்க. ஒரு குக்கரில் நம்ம கழுவி வச்ச சிக்கனை போட்டுக்கலாங்க. ஒரு பல்லாரி வெங்காயத்தை இந்த மாதிரி நீளவாக கட் பண்ணி இந்த மாதிரி ரஃப்பாக போட்டுக்கலாங்க. இப்போ நம்ம அரைச்சி வச்ச விழுதும் போட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. திடீர்னு நம்ம வீட்டில் கெஸ்டெல்லாம் வந்துட்டாங்கன்னா இந்த மாதிரி ஈஸியாக சிக்கன் கிரேவி செஞ்சு பாருங்கள். 10 நிமிஷத்தில் வேலை ஈஸியாக முடிஞ்சிருங்க. தேவையான அளவு உப்பு போட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. கொஞ்சமாக கொத்தமல்லி தழை போடுங்க. பாதி லெமன் பழத்தை இந்த மாதிரி கட் பண்ணி சாறாக ஊற்றிக்கலாங்க. 2 ஸ்பூன் ஆயில் விட்டுக்குங்க. எல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. 10 நிமிஷத்தில் சிக்கன் கிரேவி ஈஸியாக ரெடி ஆயிருங்க. இப்போ நம்ம குக்கரை க்ளோஸ் பண்ணிக்கலாங்க. க்ளோஸ் பண்ணிவிட்டு இப்போ நான் வந்து அடுப்பை ஆன் பண்ணுறேங்க. ஒரு விசில் விட்டு நம்ம ஆஃப் பண்ணிக்கலாங்க. இப்போ பாருங்கள், ஒரு விசில் விட்டு நல்லா சிக்கன் நல்லா நல்லா வெந்துருச்சுங்க. கொஞ்சமாக கிரேவி இருக்குங்க. மறுபடியும் நம்ம குக்கர் இது கேஸ் ஆன் பண்ணிக்கலாங்க. ஆன் பண்ணிவிட்டு கொஞ்சமாக கஸ்தூரி மேத்தி இந்த மாதிரி கையில் கசக்கிட்டு போடுங்க. 2 ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் விட்டுக்கலாங்க. ரொம்ப சிம்பிளான சிக்கன் கிரேவிங்க. ஈஸியாக பிகினர்ஸில் ஈஸியாக பண்ணிடலாங்க. தக்காளி எதுவுமே சேர்த்து தேவையில்லை. சுவையும் அட்டகாசமாக இருக்குங்க. கடைசியாக இந்த மாதிரி கரம் மசாலா கொஞ்சமாக போட்டுக்குங்க. ஒரு கால் ஸ்பூன் இருக்குங்க. அதையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கொதிக்க விட்டுக்குங்க. நல்லா திக்காய் வந்துடுங்க. கேஸ் ஆஃப் பண்ணிடலாங்க. சிக்கன் கிரேவி சூப்பராக ரெடி ஆயிருங்க. பாருங்கள், நல்லா திக்காய் சிக்கன் கிரேவி, அருமையான சிக்கன் கிரேவிங்க. இப்போ தான் என் சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்டுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thanks for watching.